என்ன பண்ற?
நான் இந்த நேரத்துக்கு போடு, ஏறி இங்க போலாம். இங்க போலாம். இந்தாண்ட எடுத்துட்டு வா.
வாங்கிக்கலாமா செல்வராஜ்? இந்த மாதிரி தட்டு தர பூசை வாங்கி போய் ஃபேமிலி ஃபேமிலி போய்.
நான் வாங்கிக்கிறேன் விடு.
ஏய் வணக்கம் சார்.
பஞ்சாமிர்தங்க.
பவா வா. ரோஷினி, மோனி வா. அக்கா, பேபிகா.
அண்ணா ஒரு நிமிஷம்.
பேசு லலிதா.
எல்லாம் ஒரு போட்டோ எடுத்துருங்க.
எல்லாருமே
தேவராஜ் வரலாமா?
இது லைவ்.
லைவா?
லைவ் பரவாயில்லைங்களா?
Hi, this is Bhavadharani from New Fairlands.
கொழுக்கட்டை வாங்கிக்க கண்ணை, கொழுக்கட்டை வாங்கிக்கடா, கொழுக்கட்டை வாங்கிக்க.
I am baby teacher.
Sound வருதுங்களான்னு தான் தெரியல. நீங்க பேசுறது கேக்குதான்னு தெரியல.
I am a teacher.
இல்ல, வீடியோல கேட்கணும் இல்லைங்களா?
Same street. Praise our Kattalai. Only five people are arranging this Kattalai. Yeah. Thank you. Thank you for taking my life.
Lalitha, Monisha.
நீ ஓனர் தான் கேக்குறாரு.
கிளம்பிட்டாருங்களா?
சாப்பிடுங்க. நீ போய் சாப்பிடு, நான் வரேன்.
உனக்கு இன்னும் வாங்கவே இல்லை. உனக்கு இன்னும் வாங்கல.
சரி பரவாயில்ல, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் போ.
எனக்கும் இன்னும் உனக்கு ரெண்டு பிளேட் இருக்கு.
நான் வரும்போது வாங்கிட்டு வரேன். இரு இரு.
எங்க ராணிகா?
லைவ் ஓடுதா பாரு.
போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
எந்தாய் போற்றி,
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லதரும் கடுமடகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. செல்வ நெடுமாடம் மேலோங்கி செல்வம் அதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ் தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தில் சிறப்பும் இங்கு எழுந்து அருளப்பெற்ற பேரினால் எற்றைக்கும் திருவருள் உடையோம் நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் வென்றுகொள் திருநீற்றின் ஒளி விளங்க மேன்மையும் படைத்தனம் என்பார். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும்
தவறாத சந்தானமும்
தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாதி அறிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரில் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி உமையே. ஸ்ரீ குபேர விநாயகர் கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் தாருகா வனக்ஷேத்திர சிவகாம சுந்தரி கைலாசநாத சாமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் குலதேவதா அனுகிரக கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் தனம் தானியம் வகும் வசுபுத்திரலாபம் தீர்க்கமாயுள் தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்காயுஷ்மான் பவ தீர்க்கசுமங்கலி பவ.